ஒரு பெரும் விபத்தில் இரு கால்களை இழந்தாலும் தன்னம்பிக்கையை நெஞ்சில் ஏந்தி வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கும் தென்காசி மாவட்டம் கீழசுரண்டையை சேர்ந்த கணேசனின் வாழ்க்கை கதை நெகிழ வைக்கிறது. கீழசுரண்டையில் மோட்டார், கிரைண்டர், மிக்சி உள்ளிட்ட மின் சாதனங்களை பழுது பார்க்கும் கடை நடத்தி வருகின்றார் கணேசன். பதினான்கு வருடங்களுக்கு முன்பு நிகழ்ந்த ஒரு சாலை விபத்தில் இரு கால்களையும் இழந்த கணேசனின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிட்டது. ஆனாலும் உழைத்து வாழ வேண்டும் என்ற முனைப்போடு இருந்த கணேசன் கால்களை இழந்தாலும் தன்னம்பிக்கையை இழக்காமல் மெக்கானிக் கடையை தொடர்ந்து நடத்த முடிவு செய்து உத்வேகத்துடன் கடையில் அமர்ந்து பணிகளை செய்ய தொடங்கினார். விபத்து நடந்து பதினான்கு வருடமாகிவிட்டது. இன்று வரை தினமும் தனது கடைக்கு வருகை தந்து உட்கார்ந்த இடத்திலேயே பம்பரமாக சுழன்று பழுது பார்க்கும் வேலை அனைத்தையும் கச்சிதமாக செய்து வருகின்றார் கணேசன். வாழ்க்கையில் நமக்கு எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் மனம் தளராமல் எதையும் துணிந்து எதிர்கொள்ளும் தன்மையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திகழும் உழைப்பின் சிகரம் கணேசனை நீங்களும் வாழ்த்தலாமே. தென்காசி லைஃப்காக ஜஸ்டின் துரை, நசீர் மற்றும் சுபகோமதி.